அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம tnpsc எக்ஸாமுக்கு Current Affairs பாடத்தை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம், அதற்கான ஸ்ட்ராட்டஜிஸ் என்னென்ன, எந்தெந்த ரிசோர்சஸ்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம், அதெல்லாம் வந்து இந்த வீடியோல ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பழைய சிலபஸ்ல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா Current Affairs அப்படின்னு ஒரு தனியா ஒரு டைட்டில் கொடுத்து அதுக்கு கீழே வந்து latest diary of event, important landmark, books and author, இது மாதிரி வந்து நிறைய டாபிக்ஸ் வந்து அவங்க என்லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. பட் இப்போ நம்ம புது சிலபஸ் படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்ல 6 6 யூனிட் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அது குரூப் 1ஆ இருக்கட்டும், குரூப் 2ஆ இருக்கட்டும், குரூப் 4ஆ இருக்கட்டும், சப்ஜெக்ட் அந்த குரூப்பை பொறுத்து உங்களுக்கு அந்த வெயிட்டேஜ் மட்டும் தான் மாறும். சப்ஜெக்ட் வெயிட்டேஜ் தான் மாறுமே தவிர சப்ஜெக்ட் டைட்டில் வந்து உங்களுக்கு மாறாது. இப்போ இதுல வந்து Current Affairs அப்படின்றது 4 4 யூனிட்ல தான் கொடுத்துருப்பாங்க. 2 யூனிட்ல வந்து அது இருக்காது. அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா யூனிட் 3ல இருக்கக்கூடிய ஹிஸ்டரி அண்ட் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்லையும், யூனிட் 6ல இருக்கக்கூடிய history, culture and socio political movement in Tamil Nadu, இந்த 2 யூனிட்ல மட்டும் கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது கொடுத்துருக்க மாட்டாங்க. பாக்கி இருக்கக்கூடிய அந்த 4 யூனிட், யூனிட் 1 சயின்ஸ்லையும் கொடுத்துருப்பாங்க, யூனிட் 2 ஜியாகிரபில கொடுத்துருப்பாங்க, யூனிட் 4 இந்தியன் பாலிட்டியில கொடுத்துருப்பாங்க, unit 5 Indian economy and development administration in Tamil Nadu. 4 யூனிட்ல இருந்துமே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸுக்கான கேள்விகள் வந்து இடம்பெற போகுது. சிலபஸ்ல நீங்க பார்க்கும்போது சயின்ஸ் அப்படின்னா எண்டில் Current Affairs அப்படின்னு சொல்லி ஒரு வேர்டு இருக்கும். இந்தந்த யூனிட்ல அந்த Current Affairs அப்படின்ற அந்த வேர்டை வந்து நீங்க பார்க்க முடியும். இப்போ இந்த Current Affairs ரிலேட்டடான டாபிக்ஸ் எல்லாமே வந்து நாம கவர் பண்ணியிருக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியம். அது குரூப் 1ஆ இருக்கட்டும், குரூப் 2ஆ இருக்கட்டும், குரூப் 4ஆ இருக்கட்டும், நான் வந்து ஈச் அண்ட் எவ்ரி குரூப் வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்றத தனித்தனி செப்பரேட் ஸ்ட்ராட்டஜி மூலியமா பார்க்கலாம். நம்ம அதையும் இந்த வீடியோலயே நான் டிஸ்கஸ் பண்றேன். இப்போ Current Affairs அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளவு நாளுக்கான Current Affairs நம்ம படிக்கணும் சார் அப்படின்னு நீங்க என்ன கேட்கலாம். இது வந்து ஒரு போட்டித் தேர்வு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே இன்னைக்கு பத்தி எக்ஸாம் நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் 1 வந்து ஜூன் 15 நடக்க போகுது அப்படின்னா போன வருஷம் ஜூன் மாசத்துல இருந்து இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் நாம படிச்சிருக்கணும். ஒரு தேர்வு அப்படின்னாலே ஒரு வருஷத்துக்கான Current Affairs வந்து நமக்கு கட்டாயமா தெரிஞ்சிருக்கணும். இந்த Current Affairs வந்து நீங்க நியூஸ் பேப்பர் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கும். அப்படி நியூஸ் பேப்பர் நீங்க படிக்கல அப்படின்னா கூட ஏதாச்சும் ஒரு பிடிஎஃப் நீங்க ரெஃபர் பண்ணலாம். அதை நான் சொல்றேன், எந்த பிடிஎஃப் வந்து நீங்க ரெஃபர் பண்ணணும், எது ரொம்ப முக்கியமான ஒரு பிடிஎஃப்ன்றதெல்லாம் நான் சொல்றேன். இப்போ வந்து நாம இந்த யூனிட் 1 அப்படின்னு நாம எடுத்துக்கிட்டோம்னா சயின்ஸ்ல எப்படி கேள்விகள் இருக்கும், சமீபத்துல நடந்த டிஸ்கவரி ரிலேட்டடா கேள்விகள் கேட்கலாம், இல்ல இஸ்ரோவோட ஆக்டிவிட்டி, இது மாதிரி சயின்டிபிக் நியூ இன்வென்ஷன்ஸ் ரிலேட்டடா கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. ஜியாகிரபி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இம்பார்ட்டன்ட் லேண்ட்மார்க்ஸ், இது மாதிரி நிறைய ஒரு சில டாபிக்ஸ் வந்து நம்ம ரெஃபர் பண்ணோம். இதுல ரொம்ப முக்கியமா Current Affairs வந்து எந்த ஏரியால அதிகமா வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா யூனிட் 5 டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இன் தமிழ்நாடுல இருந்து Current Affairs உடைய ரோல் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா அதுலதான் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் கேட்கலாம், இல்ல கல்வி சார்ந்து இருக்கக்கூடிய திட்டங்கள் கேட்கலாம். இது மாதிரி வந்து நிறைய Current Affairs கேள்விகள் வந்து இந்த யூனிட் 5ல இருந்து வரும். யூனிட் 4ல இருந்துமே important judgments in Supreme Court, High Court ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ஸ், அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய கேள்விகள் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் வந்து நாம Current Affairs படிக்கணும். ஒரு வருஷத்துக்கான Current Affairs வந்து நமக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா நம்ம சேஃப்.
இப்போ கரண்ட் அஃபேர்ஸே நான் படிக்கல அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அட்லீஸ்ட் ஒரு 6 மாசத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸையாவது நம்ம படிச்சிருக்கணும். அதுல சயின்ஸ்ல ஒரு சில ஏரியா ரிப்பீட்டடா கேள்விகள் கேட்டிருப்பாங்க, அந்த ஏரியாலாம் நம்ம கவர் பண்ணிருக்கணும். அப்புறம் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து நாம கவர் பண்ணியிருக்கணும். இது மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். ஒரு வருஷத்துக்கு நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க சேஃபு. அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு படிக்க முடியாதவங்க ஒரு 6 மாசத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸையாவது நீங்க படிச்சு வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம் ஜூன் 15, குரூப் 1 வந்து ஜூன் 15, குரூப் 4 வந்து ஜூலை 13 நடக்குது அப்படின்னா அட்லீஸ்ட் ஏப்ரல் 1ல இருந்தாவது நீங்க நியூஸ் பேப்பரை நீங்க ஃபாலோ பண்றத உங்களுடைய அன்றாட உங்க ப்ரிப்பரேஷன்ல ஒரு பார்ட்டா நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ நாம இந்த கரண்ட் அஃபேர் சிலபஸை நாம டிகோட் பண்ணோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நாம குரூப் 1க்கு எப்படி படிக்கணும், குரூப் 2க்கு எப்படி படிக்கணும், குரூப் 4க்கு எப்படி படிக்கணும்ன்றத நாம செப்பரேட்டா ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியை நாம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ குரூப் 1 எக்ஸாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எதை பேஸ் பண்ணி மெரிட் அவங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம மெயின்ஸ் எக்ஸாமை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கான மெரிட் லிஸ்ட்டை tnpsc ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுல நீங்க வந்து ஒரு top rank எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்க ஒரு நல்ல போஸ்ட்டை வந்து நீங்க சூஸ் பண்ணலாம். இப்போ வந்து இந்த குரூப் 1 பொறுத்த வரைக்கும் இந்த மெயின்ஸ்ல டெஸ்கிரிப்டிவ் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி நான் ரெண்டா கொடுத்துருப்பேன். டெஸ்கிரிப்டிவ் பொறுத்த வரைக்கும் GS1, GS2, GS3, GSனா general studies, இது மாதிரி வந்து 3 பேப்பர் இருக்கும். ஒவ்வொரு பேப்பருக்கும் தலா 250 மதிப்பெண்கள் வந்து tnpsc award பண்ணுவாங்க. அப்போ 3 பேப்பருக்கு 750, அது கூட இன்டர்வியூக்கு ஒரு 100 சேர்க்கும் போது 850க்கு உங்களுக்கு ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வைப்பாங்க. இது இல்லாம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு ஒன்று இருக்கும். பேசிக்கான ஒரு பேப்பர் தான். அவுட் ஆஃப் 100 வந்து ஒரு 40 மார்க்ஸ் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னாலே நீங்க வந்து குவாலிஃபைடு தான் அது. அதனால அதை நம்ம பெருசா கணக்குல எடுத்துக்க தேவையில்ல. இந்த GS1, GS2, GS3 3 general studies பேப்பரும் நீங்க கிளியர் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டாட்டிக் பிளஸ் டைனமிக் இதை சேர்த்து எழுதக்கூடிய அந்த ஸ்கில் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். அது என்ன ஸ்டாட்டிக், அது என்ன டைனமிக் அப்படின்னா மாறவே மாறாது ஒரு சில டேட்டா வந்து அதெல்லாம் ஸ்டாட்டிக்ல வரும். இப்போ ஹிஸ்டரி, பாலிட்டி, எக்கனாமி இது மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் மாறவே மாறாத விஷயங்கள்னு ஒன்று இருக்கும். அது சார்ந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல நிறைய நியூஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாச்சும் ஒரு சட்டத்தை திருத்துறாங்க, அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வராங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து டைனமிக்ல வரும். எக்கனாமி ரிலேட்டடா ஏதாச்சும் புதிய ஸ்கீம்ஸ் ஏதாவது வருது அப்படின்னா அதெல்லாம் வந்து டைனமிக்ல வரும். நமக்கு ஸ்டாட்டிக்ல வந்து சமச்சீர் கல்வி புத்தகத்துல நம்ம படிக்கக்கூடிய அந்த ஸ்டாட்டிக் கண்டென்ட்டையும் டைனமிக் கரண்ட் அஃபேர்ஸ்ல வரக்கூடிய அந்த டைனமிக்கான கண்டென்ட்டையும் நாம மிங்கிள் பண்ணி ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த கேள்வியோடைய கான்டெக்ஸ்ட், அந்த அர்த்தத்தை நம்ம சரியா உள்வாங்கி அதற்கு ஏற்ற ஆன்சரை வந்து நம்ம சிஸ்டமேட்டிக்கா நம்ம வந்து ஒரு ஆன்சரை ஜென்ரேட் பண்ணோம். இப்போ லாங் ஆன்சர் கொஷின் அப்படின்னா இன்ட்ரோடக்ஷன், கன்க்ளூஷன் கண்டிப்பா இருக்கணும். கன்க்ளூஷன் வந்து நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றதையும் நம்ம சொல்லி முடிக்கணும். அப்புறம் நடுவில் இருக்கக்கூடிய பாடி ஆஃப் the answer அப்படின்னு சொல்லுவாங்க. பாயிண்ட்ஸோ இல்ல பேராகிராஃப் பேராகிராஃபா நம்ம கொடுத்து எழுதக்கூடிய கண்டென்ட் எல்லாமே அதுல வரும். இந்த மாதிரி வந்து ஆன்சரை ஸ்ட்ரக்சர்டா நம்ம எடுத்துட்டு போற ஸ்கில். இதுல வந்து நாம ஸ்டாட்டிக் அண்ட் டைனமிக் இது ரெண்டையும் மிங்கிள் பண்ணி நம்ம எழுதக்கூடிய அந்த ஸ்கில்லை வந்து நாம வளர்த்துக்கணும் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துலையும் கரண்ட் அஃபேர்ஸோடைய ரோலுன்றது ஜாஸ்தி இருக்க தான் செய்யுது. நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ப்ரிலிமினரி எக்ஸாம் முடிஞ்சு ஒரு 4 மாதங்கள் கழித்து மெயின்ஸ் எக்ஸாம் நடக்குது அப்படின்ற பட்சத்துல டிசம்பர் மாசம் மெயின்ஸ் நடக்குதுன்னா லாஸ்ட் டிசம்பர்ல இருந்து இந்த டிசம்பர் வரைக்குமான Current Affairs வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த GS 1, GS 2, GS 3க்கு தகுந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்க கரண்ட் அஃபேர்ஸுக்கான நோட்ஸை வந்து நீங்க எடுத்திருக்கணும். இது வந்து குரூப் 1க்கானதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ குரூப் 2 அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா குரூப் 2 தேர்வை பொறுத்த வரைக்கும் குரூப் 2 அண்ட் குரூப் 2A இது ரெண்டையும் சேர்த்து கம்பைன்டு குரூப் 2 எக்ஸாம் தான் வந்து அவங்க நடத்த போறாங்க. அதாவது ப்ரிலிம்ஸ் வந்து காமன் குரூப் 2க்கும் குரூப் 2Aக்கும், மெயின்ஸுக்கு மட்டும்தான் குரூப் 2க்கு தனி மெயின்ஸ், குரூப் 2Aக்கு தனி மெயின்ஸ் அப்படின்னு சொல்லி tnpsc conduct பண்ண போறாங்க. இப்போ குரூப் 2 அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா அது வந்து நம்ம குரூப் 1க்கு பார்த்த மாதிரி எழுத்து வடிவத்தில் இருக்க போகுது. டெஸ்கிரிப்டிவ்னா எழுத்து வடிவத்தில் நீங்க உங்க ஆன்சரை கொடுக்கணும். இதே குரூப் 2A அப்படின்னா அப்ஜெக்டிவ் மெத்தட்ல வந்து உங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாம் இருக்கும். அதாவது நம்ம ப்ரிலிமினரியில மல்டிபிள் சாய்ஸ் கொஷினா நம்ம வந்து கொஷின்ஸ் அணுகிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் வந்து உங்களுக்கு குரூப் 2A மெயின்ஸ்ல வந்து இடம்பெற போகுது. மெயின்ஸ் எக்ஸாம் இப்படி தான் நடக்க போகுது. நமக்கு இந்த குரூப் 1 ப்ரிலிம்ஸும் சரி, குரூப் 2 ப்ரிலிம்ஸும் சரி, அது வந்து ஒரு போர்டிங் பாஸ் கொடுக்குற மாதிரி தான். அதாவது ஒரு எலிஜிபிள் அமௌண்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸை மெயின்ஸுக்கு அவங்க செலக்ட் பண்ணி அனுப்ப போறாங்க. அதுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு ஃபில்டரிங் டெஸ்ட் தான் வந்து இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படின்றது. இது எந்த விதத்துலையும் உங்களுக்கு ஃபைனல் மெரிட்டுக்கு அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நம்மளுடைய ஃபோக்கஸ் எதுல இருக்கணும்னா இந்த மெயின்ஸ்ல தான் இருக்கணும். குரூப் 1ஆ இருக்கட்டும், இல்ல குரூப் 2 குரூப் 2Aவா இருக்கட்டும். பட் இப்போ குரூப் 2 பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்னேன், ஸ்டாட்டிக்கை டைனமிக்கை இதை மிங்கிள் பண்ணி ஒரு ஆன்சரை ஸ்ட்ரக்சர்டா எப்படி ஜென்ரேட் பண்றது அப்படின்ற அந்த ஸ்கில் வேணும். இப்போ குரூப் 2A பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 50% ஆஃப் the question வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து வரப்போகுது. அந்த கொஷின்ஸ்லாம் நீங்க சரியா எழுதணும்னா இந்த Current Affairs நாலேஜ் வந்து ரொம்ப முக்கியம் இதுக்கு, இந்த குரூப் 2A பொறுத்த வரைக்கும். பட் கொஷின் நேச்சர் வந்து அப்ஜெக்டிவ் டைப்ல தான் இருக்கும் குரூப் 2A mains பொறுத்த வரைக்கும். இப்போ குரூப் 4 அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா இது வந்து ஒரு சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம் தான். இந்த குரூப் 4 அப்படின்றது சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம், இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து ஒரு ஆல் டுகெதரா நான் சொன்ன இந்த 4 யூனிட்ல இருந்தும் உங்களுக்கு ஒரு 5 கேள்வியோ இல்ல ஒரு 4 கேள்வியோ கேட்குறாங்க அப்படின்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின்ஸ்க்குலாம் நீங்க சரியா ஆன்சர் எழுதுறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய ரேங்க் வந்து அதிகமாயிட்டே போகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யாருக்கும் தெரியாத ஒரு கேள்வியை நீங்க அட்டன் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்து ஒரு 1000 ஸ்டூடெண்ட்டுக்கு முன்னாடி வந்து நீங்க போய் நிப்பீங்க. அப்போ உங்களுடைய ரேங்க் வந்து ஜாஸ்தி ஆகும். இந்த குரூப் 4 எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து ஒரு 5 கேள்விகள் வரைக்கும் வரதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. குரூப் 4 பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கொஷினும் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றதால இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பார்ட்டை யாரும் நெக்லெக்ட் பண்ணிட வேணாம். ஒரு 1 இயருக்கான கரண்ட் அஃபேர்ஸை நீங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஏப்ரல் 1ல இருந்தாவது நீங்க நியூஸ் பேப்பர் படிக்கிறத ஒரு ஹேபிட்டாவே நீங்க வச்சுக்கோங்க. இது வந்து குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 இந்த 3 எக்ஸாமுக்குமே உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும் இந்த நியூஸ் பேப்பர் ரீடிங் வந்து. இப்போ வந்து எந்த நியூஸ் பேப்பரை நம்ம ஃபாலோ பண்றது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்க வந்து ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்து த ஹிந்து தமிழ் த ஹிந்து தமிழ் இந்த நியூஸ் பேப்பரை வந்து நீங்க ரெஃபர் பண்ணலாம். நீங்க UPSC exam நீங்க படிக்கிறீங்க, குரூப் 1 எக்ஸாம் நீங்க படிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல த ஹிந்து இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரை வந்து நீங்க ரெஃபர் பண்ணலாம். இது வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொன்னேன். தமிழ் மீடியம் அப்படின்னா த ஹிந்து தமிழ், தினமணி, இந்த ரெண்டு நியூஸ் பேப்பரும் நீங்க ரெஃபர் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல அதுவே உங்களுக்கு தாராளமா போதுமானதா இருக்கும். இது இல்லாம நீங்க வந்து ஒரு மந்த்லி கம்பைலேஷன் PDF ஒன்று ரெஃபர் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, தமிழக அரசுடைய தமிழ்நாடு கேரியர் சர்வீஸ் அப்படின்ற வெப்சைட்ல போய் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. அதுல வந்து உங்களுக்கு மந்த்லி கம்பைலேஷன் PDF வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜான்வரி மந்த்துக்கான கம்பைலேஷன் நீங்க பார்க்கணும் அப்படின்னா அதற்கான ஒரு PDF இருக்கும். அந்த PDF வந்து நீங்க ரெஃபர் பண்றீங்க அப்படின்ற பட்சத்திலே உங்களுக்கு போதுமானதா இருக்கும். அந்த வெப்சைட்டோட பிடிஎஃப்ல உங்களுக்கு சப்ஜெக்ட் வாரியா வந்து அவங்க Current Affairs எல்லாம் அவங்க வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சோர்ஸ். அதை கூட வந்து நீங்க ரெஃபர் பண்ணலாம். இப்போ வந்து இந்த வீடியோல நான் வந்து Current Affairs கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க, Current Affairs கொஷின் எந்தெந்த ஏரியாலேருந்து Current Affairs கொஷின்ஸ் வரும், அப்புறம் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 இந்த மூணு எக்ஸாமுக்கும் எப்படி நம்மளுடைய Current Affairs ப்ரிப்பரேஷனை நாம எப்படி பண்ணணும் அப்படின்றதற்கான டீட்டெயில்டு ஸ்ட்ராட்டஜியை இந்த வீடியோவில் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்களை மாதிரி tnpsc எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்துக்கு ரொம்ப thanks. Thank you. Thanks for வாட்சிங்.